இந்த என்னடா இது வந்து ஒரு பாட்டை வச்சுக்கிட்டு பாடுற.
அப்படியா?
ஆக்சுவலி அந்த பாட்டு ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆ. ம்.
அங்க ஏதாவது ஷோ போனா அந்த பாட்டு தான் எல்லாரும் கேட்கறாங்கன்றனால தான் நான் அந்த பாட்டு பாடுறேன்.
ம்.
ஆனா டென்ஷனா வராங்க எல்லாரும்.
கண்டிப்பா.
காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணீர். ஒழுங்கா பாடி தொலைடான்றீங்களா?
தப்பு இல்ல. ஆமா.
ஜாலியா பேசுவாருக்கா, ஜாலியா பேசுவாரு. திடீர்னு திடீர்னு அப்படியே டென்ஷன் ஆவாரு பாருங்க, அதான் வெறுப்பாகும். ஜாலியா பேசிட்டு ஜாலியா தான் போயிட்டு இருக்கோம்.
ம்.
கார்ல எல்லாம் ஜாலியா பேசுவாரு. திடீர்னு வந்துட்டு உனக்கு என்ன பிரச்சனை கம்முனு இரு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி திடீர்னு நக்கலா பேசுவார் மாதிரி பேசுவார். அதான் வெறுப்பாயிடும்.
ம். நீங்க ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் ஆனீங்கல்ல, வின்னர் ஆயிருக்கலாம் அப்படின்னு ஃபீல் ஆச்சா?
இல்ல கோத்துக்கு சொல்லாதீங்க.
அப்படின்ற சமாளிக்கிறான் மனசுக்குள்ள இருக்கு.
இல்ல இதெல்லாம் பார்த்தாங்கன்னா நிறைய ஜாப் அவங்கள ஃபேமிலியில வந்துட்டு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இது ஏன் மியூசிக்லேயே இருக்க, வேற ஏதாச்சும் போகலாம்ல, அதுல அவ்வளோ அவ்வளோ இதுவும் ஏர்னிங்ஸும் கிடைக்காது, வேற ஏதாச்சும் நல்ல ஜாப் கூட அவருக்கு வந்தது.
ம்.
ஆனா எதுவுமே எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணி இல்லை நான் இதெல்லாம் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்கா நின்று ரொம்ப திட்டியிருக்காங்க.
ம்.
தகப்பனின் கண்ணீரை கண்டோம் இல்லை, தந்தை சொல்விக்க மந்திரம் இல்லை, என் உயிரணுவில் வரும் உன்னுயிரல்லவா, மண்ணில் வந்து நாம் உன்னகரல்லவா, காயங்கள் கண்ட பின்பே உன்னை.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி. ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள், ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
கால் அப்பாவா?
அவரு தான்க்கா ரொம்ப ஒரு ஒரு ஆமா ஒரு ஒரு வாட்டி ஃபோன் அப்படின்னு அவரு தான்.
ஆ. ஆ.
ஆமா ரொம்ப, ஆமா ரொம்ப எக்ஸைட்.
ரொம்ப எக்ஸைட்மென்ட். கேர்ள் ஃபாலோவர்ஸ் இருக்கு, ஃபேன் பேஸ் பயங்கரமா இருக்கு, டெய்லி மெசேஜ் பண்றாங்க அப்படின்லாம்.
அப்படியா?
என்ன கதை இதுதான்? ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கியேடா.
அப்படி இல்ல
அப்படி இல்ல.
இல்ல இல்ல அப்படிதான்.
ஏதாவது ஒண்ணு சொல்லு. நான் ஒரு சிச்சுவேஷன் சொல்லுவேன், அந்த சிச்சுவேஷனுக்கு ஏத்த சாங் நீங்க பாடணும். ஒருத்தவங்க எவ்வளோ ரொம்ப ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க, எல்லாத்துலயும் வந்து ஃபெயிலியர் ஆகுறாங்க, ஆனாலும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி நம்ம சாதிச்சே ஆகணும் அப்படின்னு இருக்கிற ஒருத்தவங்களுக்கு நீங்க ஒரு சாங் டெடிகேட் பண்ணணும் அப்படின்னா என்ன சாங் டெடிகேட் பண்ணணும்?
நாளை என்றும் நம் கையில் இல்லை, நான் யாரும் தேவன் கை பொம்மைகளே என்றால் கூட போராடு நண்பா, என்றைக்கும் தோற்காது உண்மைகளே. உசைன் போல்ட்டை போல் இல்லாமல் ஓடு, கோல்டு தேடி வரும், உந்தன் வாழ்வுக்கோள் ஒலிம்பிக்கை போலே வேர்வை தேடி வரும்.
நாங்கள் ரிஷியும் இல்லை ஒரு குஷியும் சொன்னோம் புடிச்சா புடிடா. எவ்வளவு எப்படி பாடி வச்சு.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
Thank you.
Okay, இப்ப நம்ம லவ் ஃபெயிலியர் ஆன பசங்க பொண்ணுங்களா இருப்பாங்கல்ல,
அவங்களுக்கெல்லாம் காதலிக்காதே மனச காதலிக்காதே, காதலிச்சு கடைசியில கைத்து தொங்காதே.
கைத்தில் தொங்காதே அந்த பாட்டு.
அந்த பாட்டு.
ஓகே, ஃப்ரெண்ட்ஷிப் சாங்னா?
ஏலே ஏலே தோஸ்துதா நாட்கள் புதுசாச்சே, தோஸ்து இல்லாட்டி வேஸ்டடா ஏழையன் பேச்சு. லிரிக்ஸ் மட்டும் தெரிய மாட்டேங்குதுக்கா அந்த பாட்டு.
ஓகே, சரி, குழந்தைய பாட்டு வச்சிடலாம் நம்ம.
அவங்க யோசிக்கிறாங்க, அவங்க இவெல்லாம் என்னடா நம்மளுக்கு சொல்றது.
இல்ல இல்ல, சரி ஓகே. அம்மா பையன் பாசம், அம்மா பொண்ணு பாசம், அம்மாக்கு ஒரு சாங் டெடிகேட் பண்ணோம் அப்படின்னா.
நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாடும் உயிர் தீயே நீயே, தந்தை நீயே தோளில் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. லிரிக்ஸ் பிரச்சனையா இருக்குக்கா எனக்கு.
ஓகே, புரியுது புரியுது. இப்போ நம்ம டாடிக்கு ஒரு சாங் நீங்க டெடிகேட் பண்ணோம் அப்படின்னா நீங்க லிரிக்ஸ் பார்த்து கூட படிச்சு பாடலாம், தப்பு இல்லை.
ஒழுங்கா பாடி தொலைடான்றீங்களா?
ஆமா
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே, தகப்பனின் கண்ணீரை கண்டோம் இல்லை, தந்தை சொல்விக்க மந்திரம் இல்லை, என் உயிரணுவில் வரும் உன்னுயிரல்லவா, மண்ணில் வந்து நாம் உன்னகரல்லவா, காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே. அது வரைக்கும் தாக்கா லிரிக்ஸ் மனப்பாடம் பண்ண திடீர்னு போயிட்டேன்.
சரி ஓகே. இந்த பாட்டுக்கு ஏத்த மாதிரி அப்பா வந்து எவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருக்காரு நீங்க இந்த ஸ்டேஜ்ல வந்து நிக்கிறதுக்கு?
ஆமாக்கா, அவர் ஆக்சுவலி 25 இயர்ஸ் வந்துட்டு அவர் அந்த ஃபீல்ட்ல ஆக்சுவலி நிறைய ஜாப் அவங்கள ஃபேமிலியில வந்துட்டு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இது ஏன் மியூசிக்லேயே இருக்க, வேற ஏதாச்சும் போகலாம்ல, அதுல அவ்வளோ அவ்வளோ இதுவும் ஏர்னிங்ஸும் கிடைக்காது, வேற ஏதாச்சும் நல்ல ஜாப் கூட அவருக்கு வந்தது, ஆனால் எதுவுமே எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணி இல்லை நான் இதெல்லாம் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக நின்று ரொம்ப திட்டியிருக்காங்க அவரை.
ம். ம்.
இல்லை இல்லை இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, இதுலயே இருக்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது, ஃபர்ஸ்ட் ஜாபுக்கு போ, ஏர்ன் பண்ணு அப்படின்னு நிறையா பண்ணிருக்காங்க.
ம்.
ஆனால் அவர் ஸ்ட்ராங்காக நின்று அப்படி பண்ண அவரோட இதுதான்.
இந்த ரிலேஷன்லாம் வந்து அசிங்கப்படுத்துவாங்கல்ல சில நேரத்துல. அந்த மாரிலாம் அப்பா ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
ஆஹா, அந்த மாதிரி எதுவும் இல்ல.
இந்த மாரிலாம் பண்ணதில்ல சொன்னதில்ல.
இல்ல, அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
பண்ணியிருக்காங்க.
அது என்கிட்ட எதுவும் ஷேர் பண்ணது.
ம். ஓகே. நீங்க பார்த்திருக்கீங்களா அந்த மாரி ஏதாவது பண்ணி, அப்பாவ அந்த மாரி பண்ணி, நீங்க கஷ்டப்பட்ட மொமெண்ட் ஏதாவது இருக்கா? இல்ல.
அதான் இந்த இது ஆக்சுவலி வந்துட்டு ரிலேட்டிவ்ஸ்லாம் சொன்னாங்க, இந்த மாதிரி உங்க அப்பா கிட்டலாம் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கோம் நாங்க, ஆனா உங்க அப்பா ஸ்ட்ராங்கா நின்னு பாத்தியா அப்படி பலன் கிடைச்சிருக்கு, எல்லாம் அவருக்கு தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம். அதான் இப்போ வரைக்கும் உங்க கூட வந்து உங்களுக்கு இவ்ளோ சப்போர்ட்டிவா இருக்காங்க.
அதான். ஆமா ஆமா ஆமா, இப்ப கூட அங்கதான் உட்காந்துட்டு இருக்கேன்
இப்போ அண்ணாக்கு ஒரு சாங் டெடிகேட் பண்ணணும்.
அண்ணா.
ஆமா. நீங்க தான் இப்போ வைரல் கப்பிள்ஸ் மாரி வைரல் பிரதர்ஸா இருக்கீங்க.
பிரதர்ஸ்.
அதனால
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை என்னும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை, தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை, ஒன்றாய் காணும் வானம் என்றும் இரண்டாய் மாற நியாயம் இல்லை, உன்னோடுதான் என் ஜீவன் செகண்ட் சரணமா, ஒன்றாக்கினான் நம் தேவன், நீதானும்மா என் தாரம் மாறாதம்மா என்னாலும், இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க, தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு, தென்மதுரை வைகை நதி.
விசில் அடிக்க தெரியாதுடா. இல்ல நான் அடிச்சிருப்பேன். ஓகே. நீங்க நெறைய இன்டர்வியூலலாம் சொல்லியிருக்கீங்க. நல்லா சண்டை போடுவீங்க அண்ணா கூட அப்படின்னு. பட் பெர்சனலா அண்ணானா உங்களுக்கு எவ்ளோ பிடிக்கும்? பிடிக்குமா?
இல்ல இல்ல, பிடிக்கும்.
ஆ.
அண்ணனா ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஜாலியா பேசுவாருக்கா, ஜாலியா பேசுவாரு. திடீர்னு திடீர்னு அப்படியே டென்ஷன் ஆவாரு பாருங்க, அதான் வெறுப்பாகும். ஜாலியா பேசிட்டு ஜாலியா தான் போயிட்டு இருக்கோம்.
ம்.
கார்ல எல்லாம் ஜாலியா பேசுவாரு. திடீர்னு வந்துட்டு உனக்கு என்ன பிரச்சனை கம்முனு இரு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி திடீர்னு நக்கலா பேசுவார் மாதிரி பேசுவார். அதான் வெறுப்பாயிடும்.
ம். அதான் டென்ஷனா.
ஆமா, டென்ஷன்.
சரி, ஓகே. சூப்பர். இப்போ அப்கமிங் ப்ராஜெக்ட்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்ளோ மூவிஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களா? சான்ஸ் வருதா?
மூவிஸ் இப்போதைக்கு பண்ணலக்கா. ஆனா ஷோஸ் ஈவெண்ட்ஸ் நிறையா போயிட்டு இருக்கேன். ஈவெண்ட்ஸ் போயிட்டு இருக்கேன். இப்போ ஜூன்ல கூட கனடா ஷோ ஒன்று சொல்லியிருக்காங்க, ஆனால் அது தெரியல.
ம்.
கனடா ஷோ ஒன்று கன்ஃபார்ம் இருக்குக்கா. அந்த மாதிரி.
இந்த கொஞ்ச நாள் பொறு தலைவா சில பேர்லாம் கமெண்ட் போட்டிருந்தாங்க. என்னடா உனக்கு இந்த பாட்டு தான் தெரியுமா?
ஆ
இதையே பாடிட்டு இருக்க எல்லா இன்டர்வியூலயும் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், அது ஆமாம்.
அதெல்லாம் நீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிலாம் சொல்லுங்க.
அது ஆக்சுவலி வந்துட்டு உண்மையாகவே அப்படிதான் எல்லாரும் சொல்கிறாங்க. அது ஏன்னு தெரில. ஏதாச்சும் இப்போ அந்த பாட்டு ஆக்சுவலி நான் saregamapa பாடி அது ட்ரெண்டாக அது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
இப்போ ஏதாச்சும் நான் ஷோ போனேன் அப்படின்னா நான் வாண்டடா அந்த பாட்டு தான் பாடுறேன் அப்படின்னு வந்துட்டு நான் வாங்கல அந்த பாட்டை. அங்க ஷோல இருக்கிறவங்க இல்ல அங்க பாடுறவங்க யாரா இருந்தாலும், மக்கள் யாரா இருந்தாலும் அங்க வந்துட்டு எனக்கு இந்த பாட்டு தான் வேணும், கொஞ்ச நாள் படத்துல பாடுங்க, ஏன்னா அதான் உங்களுக்கு ட்ரெண்ட் ஆச்சு, அதை பாடுங்க அப்படின்னு சொல்லும் போது அங்க ஆடியன்ஸ்ல ஆமா பாடிதான் ஆகணும்.
ம். நம்ம பாடிதான் ஆகணும்.
ஆடியன்ஸ்ல இருக்கிறவங்க வந்துட்டு அதை வீடியோ எடுத்து இன்ஸ்டால போடுறாங்க.
ம்.
அதை அவங்க வந்துட்டு பார்த்து இந்த மாதிரி அவங்க ஒரு பாட்டு தான் தெரியும். நான் அந்த பாட்டு வாண்டடா பாடணும்லாம் இல்லை, நான் நிறைய பாட்டு எனக்கு தெரியும், நான் அந்த பாட்டு தான் பாடுவேன். அவங்க கேட்கறனால நான் கேட்காம போயிட்டேன்னா அப்புறம் அதுக்கும் வந்துட்டு ரொம்ப பண்றான் அப்படின்ற மாதிரியும் டாக் போயிடும்.
ம்.
அவங்க கேட்டாங்கன்னா கண்டிப்பா பாடிதான் ஆகணும். அதை வந்துட்டு அவங்களுக்கு எடுத்து போடுறாங்க, அதை கமெண்ட்ஸ் அப்படி போடுறாங்க. அதுதான்
அந்த கமெண்ட் பண்றவங்களுக்குலாம் நீங்க ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன சொல்வீங்க?
கமெண்ட் பண்றவங்களுக்கு அவங்க பண்ணிக்கிட்டே தான்க்கா இருக்காங்க. அது இன்னும் அவங்க பண்ணட்டும், அது இஷ்யூஸ் இல்லை.
ஆ.
அவங்களுக்கு என்ன பாக்குறாங்க, இவன் என்னடா ஓரா பண்றான், நக்கலா பண்றான் அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க.
ம்.
அது பரவாயில்ல.
saregamapa செட்லயே மறக்க முடியாத மொமெண்ட், இது மறக்கவே முடியாது என்னால அப்படின்னு ஏதாவது நடந்திருக்கா? செம்ம மொமெண்ட்க்கா, மறக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி.
எனக்கா saregamapa ல தேவா சார் ஆக்சுவலி வந்தாரு. தேவா சார் பாடும்போது இந்த கொஞ்ச நாள் படத்துல சாங் தான் இப்படி பாடும்போது அவர் கமெண்ட்ஸ் கொடுத்ததெல்லாம் வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம்.
ஆ. ம்.
அவரோட வாயில வந்து வந்த கமெண்ட்ஸ் அதெல்லாம்.
லெஜெண்ட்ல.
ஆமா, அவர் என்ன சொன்னாருன்னா, உன்னோட வாய்ஸை வச்சு இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் டியூன் பண்ணிக்கலாம் அப்படி.
ம்.
அப்புறம் ரொம்ப நல்லா இருக்கு, அது அவர் வாயில ஒரு நல்லா இருக்கு அப்படின்னு கேட்கறதே பெரிய விஷயம். இப்படிலாம் வந்துட்டு சொல்லி அதெல்லாம் எனக்கு ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
அதே மாதிரி காதல் ரஜாய் சாங் பாடும்போது ஸ்ரீனிவாஸ் சார் வந்துட்டு இறங்கி இறங்கி வந்து இந்த மாதிரி வருஷம் கேட்டதே இல்லை நான் அப்படின்னு சொன்னது. அப்புறம் பொய் சொல்லக்கூடாதுக்கு வந்துட்டு சைந்தவி மேமும் அபிராமி மேமும் ஸ்டேஜுக்கு வந்தது. இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப மறக்க முடியாது.
இந்த அக்காக்காக காதல் ரோஜாவை பாட்டு பாடினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
காதல் காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணீர் வழியுதடி கண்ணீர், கண்ணுக்குள் நீதான் கண்ணீரில் நீதான், கண்மூடி பார்த்தா நெஞ்சுக்குள் நீதான், என்னானதோ ஏதானதோ சொல் சொல்.
வாய்ஸ்ல ஏதோ ஒரு மேஜிக் இருக்குடா, செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
Thank you, thank you, thank you, thank you.
நீ நல்லா வருவ, சீரியஸா, மார்க் my வேர்ட்ஸ்டா, நல்லா வருவடா நீ. சூப்பர். நீங்க நிறைய மூவிஸ் பண்ணணும், ஆக்டரா நாங்க உங்களை சீக்கிரமா பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நேர்களும் ஆசைப்படுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்க வேற ஒரு சிங்கர் இன்டர்வியூ எடுக்கும்போது இவங்களை எடுங்க அப்படின்னு உங்க நேமை மென்ஷன் பண்ணி போட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால எல்லாரும் ஆசையும் அதுதான், நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வரணும், நல்லா வளரணும், நல்லா படிங்க, நல்லா பாடுங்க.
கண்டிப்பா.
Okay, thanks for coming Thank you,
Thank you. இந்த நேரத்தில் எனக்கு மக்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு பேரை மென்ஷன் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you.
தேங்க்யூடா.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.